வனஜாக்கா, என்ன இந்த மாநாடு என்ன எப்படி முடிஞ்சிச்சு?
சொல்லுங்கக்கா.
ஒரே நேரடியா வந்து திமுக வாங்குவாங்கன்னு வாங்கியிருப்பாரு போல. இப்படி படம் கடம் ஓட விடுவாங்களா?
அவரு திமுகவும் பாஜகவையும் பேசினாப்புல பெரிய ஆள் ஆயிரா, நிறைய ஓட்டு வாங்கிறான், அள்ளிக்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் ஒருபோதும் செல்லாது.
அப்படிலாம் நினைக்காதக்கா. இப்ப வந்து நம்ம மத்த ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி எல்லாம் வந்து அடிப்படையில வேலை பார்க்கணும்லாம் கிடையாது. ஒரே ரசிகர்கள் கூட்டம். இந்த ரசிகர்கள் யாரு? பூரா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். அப்ப அவங்க ஓட்டு பூரா அப்படியே விழுந்துரும்ல.
அது எப்படி விழுங்க? கூட்டம் கூடத்தையும் செய்வாங்க. எல்லா மாநாடு போட்டாலும் ஒரு டெக்கரேஷன் பண்ணா அழகு பண்ணா மதுரையை புறத்துல உள்ள வேடிக்கை பார்க்க வருவாங்க. இவர் வந்து கூட்டம் போட்டாப்புல டெக்கரேஷன் பண்ணாப்புல மக்கள் பூரா ஓட்டு போட்டுருவாங்களாக்க, இளைஞர்கள் பூரா ஓட்டு போட்டுருவாங்களாக்க.
இப்படி சொல்ற. அவரு அந்த ஒரு ஓட்டு விழுகுன்ற அந்த ஒரு நம்பிக்கை இல்லைன்னா இப்படி நேரடியா பேச மாட்டார்ல. பிரதம மந்திரியா பேசுறாரு.
அன்னைக்கு நிலைமைக்கு திமுக 2000 5000 10,000 கொடுத்தா அவங்களுக்கு தான் போடுவாங்க. சும்மா இவர் வந்து இன்னைக்கு மாநாடு இருக்கிற காசுகளை வரி கட்ட முடியாம கொண்டு வந்து மாநாட்டுல கொண்டாந்து போட்டுட்டு அங்கிளு டாடி மம்மின்ட்டு போறாரு.
அவரு அங்கிள் எப்படி இருக்கீங்கன்னு எப்படி சவுண்டா கேக்குறாரு. அந்த சவுண்ட்லயே தெரியலையா அவரோட வெற்றி?
இனி அவர் படம் ஓடாதுல,
படம் எப்படி ஓடுது ஓடல, திரும்ப படம் ஓட வைக்கிறது. சரி, நைட்டு மேடையில ஒண்ணு பேசுவாங்க, காலையில வீட்டுல ஒண்ணு பேசுவாங்கன்ற மாதிரி இப்ப மேடையில அங்கிள் அங்கிள்னு சொல்லி பேசிட்டாரு. எதிர்த்து பிஜேபி எதிர்க்கிறாரு, டிஎம்கே எதிர்க்கிறாரு. ஆனா காலையில நாளைக்கு படம் ஓடணுமேனு வீட்டுக்குள்ள போய் காலில் கீழ விழுந்துருவாரா எப்படி?
விழுகவும் வாய்ப்பு இருக்கு.
அதானே ஜனநாயகம் படம் ஓடணும்னா அடுத்த ஜனநாயகத்துல ஊத்திக்கும்ல.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அப்ப அதுக்காக தேடி போயிருவாரு போல அப்ப அங்கிள்கிட்ட.
இதுக்கு இந்த பயலு ஊரா பாத்துக்கங்க, அம்புட்டு வேலை பார்த்தாங்க. பிளக்ஸ் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு
இல்ல இல்ல, பிளக்ஸ் ஓட்டுனது விருதுநகர்ல ஒரு பையன் விழுந்திருக்கான், விழுப்புரத்துல ஒரு பையன் விழுந்திருக்கான்றியக்கா. என்ன இருக்கானா செத்து போயிட்டானா?
பிளக்ஸ் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு கரண்ட் சாக்கடிச்சு ஒருத்தன் செத்து போனியான்.
ம்
நம்ம விருதுநகர் பக்கம் உள்ள பையன்.
ம்
அவருக்கு வந்து என்ன என்ன பண்றாங்களோ தெரியல. பெத்தவங்க புள்ளை இழந்துட்டாங்க. இவர் என்ன மம்மி டாடின்ட்டு போயிருவாரு.
சரி, அதுக்கு அந்த ரசிகர் வீட்டுக்கு போவார்ல விஜய், எப்படி போவாரா?
விஜய் போவா என்ன சொல்லுவாரு? நான் 10,000 10,000 தாரேன் 5,000 தாரேன் பேரம் பேசுவாங்க.
10 லட்சம்
10,000க்கு 5,000க்கு 10,000க்கு 10 லட்சத்துக்கு 5 லட்சத்துக்கும் புள்ள ஈடாகுமா?
அதெல்லாம் கோடி கோடி கொடுத்தாலும் பெத்த பிள்ளைக்கு ஈடாகாது. ஆனா இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. என்ன அது ஒரே ரொம்ப மனவேதனையா ஊரோட ஒரு பேட்டி எல்லாம் கொடுத்துருந்தாங்க. என் பிள்ளை செத்து போச்சு வந்து பாப்பாங்க செய்வாங்கன்னு ஒரு ஒரு ஆர்வத்துல இருப்பாங்க போல. என்ன?
அவ்வளவுதான்.
உம்
கையிலே கிளி வளர்த்து நான் கடலோரம் தப்ப விட்டேன், நான் கடலோரம் தப்ப விட்டேன். பெத்தவங்க பிள்ளை இழந்துட்டு போக வேண்டியதே.
உம்
இவங்க வந்து மஞ்சள் குளிச்சு என்ன ரெண்டு யானையும் சிவப்பு கொடியும் கட்டுனாப்புல நான் பெரிய ஆள் ஆயிரம்னு இவர் நினைச்சுக்கிட்டு தர்றாரு.
சரி, என்னமோ மஞ்சள் குளிக்கட்டும் அல்லது சோப்பு போட்டு குளிக்கட்டும், நமக்கு எதுக்கு இந்த வம்பு? நாளைக்கு அரசியல் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாது. இவர் இப்போ ஆர்வ கோளாறுல மேடையில வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு.
அந்த ஊர்லயே இலை விழுந்துருச்சு, நீ அதுவும் அப்படித்தான்.
சரி, புது அரசியல்வாதி போல போட்டு கொடிக்கம்பம் ஒண்ணு ஒரு கார் மேல விழுந்துச்சு. அந்த காரை திருப்பியா கொடுக்க போறாரு விஜய்? கொடுத்துருவாரா?
அதை எப்படி கொடுப்பாரு?
ஆமா, கொடுக்காரு.
காருக்காரனுக்கு காரு போச்சு, புள்ளக்காரன் இது அந்த பெத்தவனுக்கு புள்ள போச்சு, இவர் எப்படி கொடுப்பாரு?
இன்னொன்னு, அந்த காரு விழுந்தது, ஒரு காரு கிடைக்காது ஒன்னும், ரசிகர்கள் செத்தாலும் அதுக்கும் பணம் கிடைக்காது. மொத்தத்துல அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து ஒரு பையன் ஒரு பொறுப்பு கேக்குறான்னா 50,000 1 லட்சம்னு ஏகப்பட்ட காசு இப்ப விஜய்கிட்ட இருக்கோ இல்லையோ, விஜயோட பொதுச் செயலாளர்கிட்ட இருக்கு. அப்படி கொள்ளையடிக்கிறாங்க கட்சி பேரை சொல்லி.
அவரு நடிகர்னு சொல்லிட்டு சனம் பூரா பார்க்க வர்றாங்க பயலுங்க.
பார்க்க வருவாங்க.
இதே இது ஒரு 40 வயசு 50 வயசுக்கு மேல உள்ளவங்க பார்க்க வந்தாங்களா?
அது உண்மை.
என்ன நான் ஓட்டு போறேன்னு சொன்னாங்களா? எல்லாத்துக்குமே இப்ப ஐயா விஜயகாந்த் ஐயாவுக்கு வந்து கோடான கோடி சனம் போச்சு. எங்க என்ன ஊருக்கு 50 வண்டி 100 வண்டி போச்சு. 100 பேர் 100 வண்டி 200 வண்டி ஓட்டு போட்டாங்க.
இல்ல, அன்னை வனஜாக்கா அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் கத்தி எடுத்தாரு அப்படின்னா நம்பியார வெட்ட போறாரு.
போட கிடையாதுல்ல, அது சும்மா.
ஐயோ நம்பியாரு எம்ஜிஆர வெட்ட போறாருன்னு ஐயா ஒரு அம்மா வந்து எம்ஜிஆர ஓட்டு கேட்க வந்தப்ப சொல்லிச்சான். ஐயா அங்க வாயா, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்னம்மான்னு கேட்டாராம் எம்ஜிஆர். நீ அந்த நம்பியார் பையன்ட்ட மட்டும் ஜாக்கிரதையா ஐயா, உன்னைய வெட்டி போடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது உண்மையான நடிப்புன்னு மக்கள் நினைச்சாங்க. இன்னைக்கு நடிப்பு பூரா பொய். அதே மாதிரிதான் மேடையில உள்ள அரசியல்வாதி பேசுறதும் பொய்ன்னு மக்களுக்கு தெரியும். இதுதான் இன்றைய நிலவரம்.
அதாவது இப்ப அவருக்கு விஜய்க்கு என்னன்னா பாஜகவையும் திமுகவையும் ஓரம் கட்டி பேசணுங்கிற ஒரு எய்ம்ல தான் அந்த மாநாடு போட்டிருக்காரு.
சரி, எல்லாம் ரத்தம் பேசிட்டு போறாரு போங்க. பேசுறவங்க எல்லாரும் ஜெயிக்க முடியாதுல்ல. சீமானு தான் பேசிக்கிட்டே இருக்காரு.
கண்டிப்பா
இவர் இங்கிட்டு பேசுவாரு, அங்கிட்டு ஒரு ரெண்டு பெட்டி
ஏற்கனவே இங்க இலை விழுந்துருச்சு, நீ அப்படித்தான் சுவாகா.
போச்சா. சரி, சுவாகா, ஒரே சுவாகா தான் போ.